அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியை வெளியிட்டு இந்தியா மீது ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் இன்னொரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காரு. அதாவது இந்தியாவை எப்படியாவது ஒழிக்கணும், இந்தியா ஒவ்வொரு துறைகள்லையும் முன்னேறிக்கிட்டே இருக்கு, அதை நம்ம எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு ட்ரம்ப் அவர்கள் செயல்படுற மாதிரி இருக்கு. அவர் இந்தியாவுக்கு எதிராக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த இரண்டு அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா, ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அவர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா இந்த வரி, நீங்க அமெரிக்கா சொல்றதை கேட்கலையா, உங்க மேல அவ்வளவு வரி விதிச்சிருவேன், இவ்வளவு வரி விதிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு 26% வரி விதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை நேற்று அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. 26% அப்படிங்கிறதுல இருந்து 1% இறங்கி வந்து 25% வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நம்முடைய டெக்ஸ்டைல் பிசினஸை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அமெரிக்காவுக்கே நிறைய பாதிப்பு இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக தான் நான் செயல்படுவேன் அப்படிங்கிற நோக்கத்துல இதை பண்ணியிருக்காரு. இது முதல் விஷயம். இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாடு வளர்ச்சி அடையுது, அது எல்லா துறைகள்லையும் சம அளவுல வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உலகத்தின் வல்லரசு அப்படின்னு கருதப்படக்கூடிய அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. அதனாலதான் இந்த வரி விதிப்பை நம்ம மேல விதிச்சிருக்காங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது ட்ரம்ப் அவர்கள் முதல்ல இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அறிமுகப்படுத்தும் பொழுது இந்தியாவுக்கான டாக்ஸை குறைச்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உறுதியாக 25% இந்தியாவிற்கு வரி விதிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி ஒரு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா operation sindoor. ஆபரேஷன் சிந்தூர்ல இந்திய ராணுவம் தன்னுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத உலகிற்கு காட்டிருச்சு. அமெரிக்காவிலிருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்ட ஆயுதங்களும் சரி, துருக்கியிலிருந்து அனுப்பப்பட்ட ஆயுதங்களும் சரி, துவம்சம் பண்ணிருச்சு இந்திய ராணுவம். அந்த ஆயுதங்கள் எல்லாம் எங்களுக்கு முன்னாடி ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறத வெளி உலகுக்கு எடுத்து கூறிடுச்சு. இந்த விஷயம்தான் அமெரிக்காவுக்கு முதல்ல கடுப்பேத்தி இருக்கு. என்னப்பா நம்ம தான் உலகத்திலேயே பவர்ஃபுல்லான நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனா நம்ம அனுப்புன ஆயுதத்தை இந்தியா சுக்குநூறாக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையில தான் இந்தியாவை எப்படியாவது பழிவாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ட்ரம்ப் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்காரு. இன்னொன்னும் சொல்லப்படுது, அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் வர்றதுக்கு பின்புலமா செயல்பட்டதே அமெரிக்கா தான். ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் போர் பெரிய அளவுல வெடிச்சது அப்படின்னா நம்முடைய ஆயுத விற்பனை படுஜோரா நடக்கும், அதன் மூலமா பல ஆயிரம் கோடிகளை நம்ம சம்பாதிக்கலாம், நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்கலாம், இதன் மூலமா அமெரிக்காவிலேயே சிறந்த அதிபர் நான் தான் அப்படிங்கிற பெயரை சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு தான் ட்ரம்ப் அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய கனவு எல்லாமே இந்தியாவினுடைய அந்த திட்டங்கள் மூலமா முறியடிக்கப்பட்டது. அவர் நினைச்சது எதுவுமே நடக்கல. இதனால பயங்கர அதிருப்திக்கு ஆளான ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சரி நம்ம நினைச்சதுதான் நடக்கல, இந்த விஷயத்துக்கு நம்ம ஒரு கிரெடிட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பேர்ல இந்த போரை நிப்பாட்டினது நான் தான் அப்படின்ட்டு 1 இல்ல 2 இல்ல 30 தடவை சொல்லிட்டாரு. இந்த 30 தடவையுமே நம்முடைய இந்தியாவின் உயரதிகாரிகள் எல்லாருமே இல்ல இல்ல இது அமெரிக்காவால நிறுத்தப்படல, நாங்களே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு பாகிஸ்தான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த போரை நாங்க நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய உயரதிகாரிகள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போர் இருக்குல்ல, அதையுமே நான் தான் நிப்பாட்ட போறேன், இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரையும் நான் தான் நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலும் நான் தான் நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா புருஷன் பொண்டாட்டி இடையில பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனைகளையும் ட்ரம்ப் அவர்கள் பேசி தீர்த்து வச்சார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாடுகளுக்குள்ள அவர் எப்படி அமைதியை ஏற்படுத்துறாரோ அதே மாதிரி குடும்பங்களுக்குள்ளேயும் அவர் அமைதியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுல தான் ட்ரம்ப் அவர்கள் உலகத்துல எங்க ஏதாவது ஒரு செடி கீழே விழுந்தா கூட அதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த operation sindoor அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வெற்றி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிறத ஆரம்பிச்சுட்டு இன்னும் நிறைய ஆபரேஷன்கள் போய்கிட்டே இருக்கு. நாடாளுமன்றத்துல இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாமே நம்முடைய பிரதமர் அவர்கள் பதில் சொல்லிட்டாரு. குறிப்பாக காஷ்மீர் பிரச்சனையில் மூன்றாவதாக ஒரு நாடு தலையிட முடியாது அப்படிங்கிறதையும் தைரியமா எடுத்து சொல்லிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்தியாவை எப்படியாவது பழிவாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ட்ரம்ப் டாரிஃப் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. 25% அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ உலகத்துல எங்க தீவிரவாதம் நடக்குதோ அங்க நாங்க எதிராக இருப்போம் அப்படிங்கிறதா இந்தியாவினோட நிலைப்பாடு. இந்தியா மட்டும் இல்லாது இந்தியா எப்படி பாகிஸ்தான் தீவிரவாதத்தால பாதிக்கப்படுதோ அதே மாதிரி பல்வேறு நாடுகள் தீவிரவாதத்தால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த நாடுகளுக்கு எதிரான அந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக தான் இந்தியா தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா மேல இன்னொரு குற்றச்சாட்டை ட்ரம்ப் அவர்கள் வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஈரான் கிட்ட இருந்து 6 இந்திய நிறுவனங்கள் கச்சா எண்ணெய் வாங்குது. இந்த பணம், அதாவது இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக கொடுக்கிற பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை ஈரான் ஈராக்குக்கு அனுப்புதான். ஈராக் என்ன பண்ணுதான், அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கு இதை பயன்படுத்துதான். இதனால 6 இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு. பாத்தீங்களா? இப்ப வந்து நம்ம வந்து கச்சா எண்ணெய் தான் வாங்குறோம். அந்த நாடு அந்த பணத்தை எதுக்கு செலவு பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? இப்ப இதன் மூலமா ட்ரம்ப் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க எந்த நாட்டை சொல்றோமோ அந்த நாட்டுக்கிட்ட இருந்து தான் இந்தியா ஆயில் வாங்கணும், கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக பேச்சு வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பல ஐரோப்பிய நாடுகள் வச்ச கோரிக்கையும் அதுதான். இந்தியா மட்டும் ஏங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறீங்க, நாங்கெல்லாம் அங்க சாங்ஷன்ஸ் போட்டிருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்களே பதிலடி கொடுத்திருந்தாரு. எங்களை விட ஐரோப்பிய நாடுகள் தான் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமா இந்த கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, அதனால எங்களை குறை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிலடி கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்தியா மேல இன்னொரு பழியை போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி 6 இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, ஈரான் கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோமா. சரி, இந்தியாவுக்கு மட்டும் போட்டோம் அப்படின்னா இந்தியாவை நம்ம குறி வச்சு பழி வாங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம 6 நிறுவனங்களோட சேர்த்து இன்னும் பல நாடுகளை சேர்ந்த 14 நிறுவனங்கள், மொத்தமா 20 நிறுவனங்களுக்கு அவங்க தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்தியாவின் நண்பன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய போன டேர்ம்ல ட்ரம்ப் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இப்ப இந்தியாவினுடைய வளர்ச்சி பொறுக்காம தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிறைய கருத்துக்களை ட்ரம்ப் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. இதையும் தாண்டி கருத்துக்களை பேசினா கூட பிரச்சனை இல்லை. ஆசிம் முனீரை கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்தாங்க, விருந்து கொடுத்தாங்க, தங்களுடைய வெள்ளை மாளிகையிலேயே உட்கார வச்சாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப இதையும் தாண்டி பாகிஸ்தான் கூட ஒரு ஒப்பந்தத்தை அமெரிக்கா போட்டிருக்கு. நீங்க ஒப்பந்தத்தை போடுங்க, எதையும் போடுங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஏன் இந்தியாவை வம்பளுக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கல்ல, அந்த ஒப்பந்தம் மூலமா பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருமா, இந்தியாவே பாகிஸ்தான் கிட்ட போய் எண்ணெய் வாங்குற ஒரு சூழல் ஏற்படும் வருங்காலத்துல அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இந்தியா எந்த நாட்டுக்கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கினா உங்களுக்கு என்ன? நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன நாடுகளை உங்களை பார்த்து பயப்படுறதுல அவங்கலாம் ஈரான் உங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டினதை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உலகிலேயே அதிக அளவுல வளர்ந்து வரக்கூடிய நாடா இருக்கக்கூடிய இந்தியா கிட்ட நீங்க ஏன் வம்பளுக்கிறீங்க அப்படிங்கறத நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இன்னும் பல வார்த்தைகளை, தேவையற்ற வார்த்தைகளை ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். அதாவது பாகிஸ்தான்ல ஒரு இடத்தை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம், இதன் மூலமா பாகிஸ்தான்ல எங்கெங்கெல்லாம் எண்ணெய் வளங்கள் அதிகமா கிடைக்குது அப்படிங்கிற சாத்தியக்கூறுகளை நாங்கள் ஆராய்ந்துகிட்டு இருக்கோம். இதன் விளைவாக பாத்தீங்க அப்படின்னா வருங்காலத்துல பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குற அளவுக்கு போயிரும், அந்த நிலைக்கு இந்தியா வந்து நாங்க கொண்டு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல நான் தான் உலகத்தின் பெரிய அண்ணன் அப்படின்னு அமெரிக்கா தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியா தொடர்ந்து இதுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு என்ன பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.